பனிரெண்டாம் வகுப்பு தமிழ் தமிழ் மொழியின் நடை அழகியல் இந்த உரைநடையோட நூல்வெளி தான் பார்க்க போகிறோம். தீசு நடராசன் எழுதிய தமிழ் அழகியல் என்ற நூலிலிருந்து சில பகுதிகள் நம்மளுக்கு இங்கே தந்திருக்காங்க. திறனாய்வு கலையை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர்களுள் தீசு நடராசன் குறிப்பிடத்தக்கவர். சரிங்களா? திறனாய்வு கலையை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர்களுள் தீசு நடராசன் குறிப்பிடத்தக்கவர். திறனாய்வாளராக பரவலாக அறியப்படும் இவர் மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், போலந்து நாட்டின் வார்சா பல்கலைக்கழகம், திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தவர். கவிதை என்னும் மொழி, திறனாய்வு கலை, தமிழ் அழகியல், தமிழின் பண்பாட்டு வெளிகள் உள்ளிட்ட நூல்களை இயற்றியுள்ளார். அப்போ இவர் இயற்றிய நூல்கள் என்னென்ன? கவிதை எனும் மொழி, திறனாய்வு கலை, தமிழ் அழகியல், தமிழின் பண்பாட்டு வெளிகள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவர் இயற்றிய நூல்.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.